பையனுக்கு ரிப்போர்ட் வந்துருச்சு. மறுபடியும் ஏதோ டார்க் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஏதோ அதில் பிரச்சனை இருக்கிற மாதிரி, ஏதோ கம்மியாக இருக்கிற மாதிரி. நான் டாக்டர் கிட்ட போயிட்டு என்ன சொல்கிறாருன்னு கேட்டுட்டு உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். லாஸ்ட்டாக என்சைம் டெஸ்ட் எடுக்கிறப்போ சில விட்டமின்ஸ் இருக்கான்றதையும் பார்த்துருந்தாங்க. அதில் ஏதோ ஒன்று டார்க் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னு கேட்டப்போ ஃப்ரூட்ஸில் கிடைக்கிற சத்துக்கள் இவனுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணார். எல்லா ஃப்ரூட்ஸுமே கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். சளி பிடிக்கும் அப்படின்றதுக்காக வாழைப்பழத்தை மட்டுமே பையனுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். எப்போவாவது மாம்பழம் கொடுப்பேன், அவ்வளோதான். அது அடிநாய்டு இருக்கிறதுனால மற்ற ஃப்ரூட்ஸ் எல்லாம் நான் கொடுக்காம விட்டுட்டேன், சளி பிடிக்குமே அப்படின்னு. ஆனால் அதையும் வந்து கொடுக்கணும் அப்படின்னு லாஸ்ட்டாக சொல்லியிருந்தாரு. அதுக்காக தான் இப்போ ஃப்ரூட்ஸ் வாங்கி கொஞ்சம் கொடுக்குறேன். இப்போ ஃப்ரூட்ஸ் கொடுக்கறதுனால ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, மூக்குல இருந்து தண்ணி நல்லாவே வருது. அதுக்காக தான் மிளகுத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் தொண்டையில காரமாக இறங்குற மாதிரியே வந்து அவனுக்கு கொடுக்குறேன். காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் ஒரே மெத்தடில் கொடுக்காம நான் ஒரு 4 காயை தொடர்ந்து வாங்கி வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். நான் என்ன பண்ண போறேன்னா எல்லா காய்கறிகளையுமே கொடுக்க போகிறேன். அதாவது பிளான் எப்படி பண்ணியிருக்கேன்னா, லிவருக்கு பீட்ரூட் நல்லது அப்படின்றதுக்காக வாரத்தில் 4 நாள் வந்து நான் பீட்ரூட் கொடுத்தேங்க. ஆனால் இப்போ பீட்ரூட் அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால என்ன பண்ணுறதுன்னா பீட்ரூட்டை அப்படியே ஸ்டாப் பண்ண முடியாது. எந்த காய்கறிகளையுமே ஸ்டாப் பண்ணக்கூடாது. எல்லா காய்கறிகளோட சத்துக்களும் நமக்கு தேவைப்படும்ல. இப்போ என்ன பண்ணலான்னு நினைக்கிறேன்னா, எல்லா காய்கறிகளையும் எழுதி வச்சுட்டு அதில் ஒவ்வொரு நாளும் அந்த காயை மட்டும் வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்ற பிளான் வச்சுருக்கேன். பீட்ரூட்டுமே வந்து அதில் இருக்கும். ஆனால் ரெகுலராக வந்து நம்ம வந்து வாரத்தில் 5 தடவை அதை சேர்க்கறதுக்கு பதிலாக அது ரொட்டேட் ஆகிட்டு வரப்போ வாரத்தில் ஒரு தடவை வர்ற மாதிரி ஆயிரும். அதனால நமக்கு பிரச்சனை கிடையாதுல்ல. இந்த ஐடியா நல்லா இருக்கா? இது ஒரு சிஸ்டர் தான் சொன்னாங்க. இது ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்றதுனால இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலான்னு இருக்கேன். பையனுக்கு மெடிசனை விட உணவுகள் ரொம்ப முக்கியம். உணவுல நான் மாற்றம் கொண்டு வந்தாகணும். அதுக்காக தான் இத்தனை விஷயங்களையும் நான் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னோட எண்ணங்கள் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். அது இல்லாமல் பியூரிஃபையர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பியூரிஃபையர் வாட்டர் வந்து நல்லதா அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த தண்ணியை நான் சூடு பண்ணி கொடுக்குறேன். அதாவது மடமடன்னு நல்லா கொதிக்க வச்சு கொடுக்குறேன். அது அவனுக்கு நல்லதா அப்படின்றது எனக்கு எப்போவுமே ஒரு கொஷின் மார்க் இருக்கும். ஒருவேளை அது நல்லதா கெட்டதா, நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோமா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பியூரிஃபையர் தண்ணியை நம்ம கொதிக்க வச்சு கொடுக்கறது நல்லதான்னு சொல்லுங்கள். Can water ஓகேவா இருக்குமா, இல்லைனா வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற பியூரிஃபையர் வாட்டர் ஓகேவா இருக்குமான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். நான் இருக்கிற ஏரியாவில் சால்ட் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஃபில்டரை வந்து கொஞ்சம் அடிக்கடி சேஞ்ச் பண்ணணும். நான் சேஞ்ச் பண்ணலை, இன்னும் பண்ணணும்னு இருக்கேன். அதை பண்ணுறப்போ நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. எனக்கோ பெரிய பையனுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை அந்த தண்ணி குடிக்கிறதுனால. நாங்கள்லாம் பச்சை தண்ணி தான் குடிக்கிறோம். ஆனால் சின்ன பையனுக்கு மட்டும்தான் சுடு தண்ணி வச்சு கொடுக்குறேன்.
சிலர் சொல்கிறாங்க ஆர்ஓ வாட்டர் வந்து சூடு பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் சூடு பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் சளி கண்ட்ரோலில் இருக்குது. அந்த பச்சை தண்ணியை அப்படியே கொடுக்குறப்போ அவனுக்கு நல்லாவே சளி பிடிச்சிக்கிட்டே இருந்தது. அதனால தான் இப்போல்லாம் கொதிக்க வச்சு கொடுக்குறேன். இன்னைக்கு மண்டே இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. இன்னைக்கு லீவ் தரேன்னு சொன்னார். அதுக்குள்ளே நாளைக்கு எடுத்துக்கோமா அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. மோஸ்ட்லி நான் நாளைக்கு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். டாக்டர் கிட்ட போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். என் பையன் நல்லா இருக்கணும்னு நினச்சேன் நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கணும். நான் உங்களுக்காக எப்போவுமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.